பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 21. என் தாயின் கருப்பையில் நின்று பிறந்த மேனியாய் நான் வந்தேன், அங்கே திரும்பகில் பிறந்த மேனியாய் நான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் அனைவரும் இந்த மண்ணுலகிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கவும், விண்ணுலகிலே ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து இருக்கவும் உங்களுக்காக நான் செபிக்கின்றேன். ஏனென்றால் இரண்டு வாழ்க்கையும் நமக்கு முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே நன்மைகளை செய்து தீமைகளை விட்டொழித்து எப்பொழுதும் கடவுளுக்கு பிரியமாக கடவுளுடைய இதயத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோமே என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களையும் என்னையும் ஆண்டவர் பலப்படுத்தும்படியாக நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவேதான் அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இந்த உலகத்தில் இருந்து நீ எதையும் எடுத்து செல்ல முடியாது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நீ எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் நீ இறந்த பிறகு, நீ இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது இங்கிருந்து ஒரு பிடி மண்ணை கூட நீ எடுத்து செல்ல முடியாது. உனக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், கோடிக்கணக்கிலே சொத்துகள் இருக்கலாம், கோடிக்கணக்கிலே உனக்கு வருமானம் வந்து கொண்டு இருக்கலாம், உன்னை சுற்றிலும் உறவினர்கள் இருக்கலாம். நீ எப்படிப்பட்டவனாக எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் உன்னால் இந்த உலகத்தில் இருந்து எதையும் எடுத்து செல்ல முடியாது. எனவே இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே, இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடிய நாட்களிலே, இந்த உலகத்திலே நாம் தங்கி இருக்கக்கூடிய நாட்களிலே, வாடகை வீடாக இருக்கக்கூடிய இந்த இடத்திலே வாழும் பொழுது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வழியில் நடந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி எப்பொழுதும் நாம் உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவரிடம் செபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நம்முடைய சொந்தக்காரர்கள் கூட நமக்கு சொந்தம் கிடையாது.
ஒருவேளை நீங்கள் இறந்த உடனே அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழலாம், அல்லது இறந்து ஒரு வருடம் கழித்து உங்களுக்கு நினைவு விழா கொண்டாடலாம், 40 நாட்கள் கழித்து உங்களை நினைத்து அவர்கள் மனம் வருந்தி அழலாம். ஆனால் ஒரு 2-3 வருடங்கள் போய்விட்டு என்றால் உங்களை யாருமே நினைத்து பார்க்க மாட்டார்கள். நீங்கள் செய்த புண்ணியமும் நீங்கள் செய்த நன்மைகளும் உங்களை இந்த உலகத்தில் இருந்து மறு உலகத்திற்கு அழைத்து செல்லும். ஒருவேளை இந்த உலகத்தில் வாழும் பொழுது நோயினால் வதைக்கப்பட்டு வேதனையுற்ற மனிதர்களாக இருந்து இந்த உலகத்திலே அவமானங்களை சந்தித்து தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை நோக்கி வரும் பொழுது அமைதியோடு இருந்து பொறுமையோடு சகித்து கொண்டு வாழ்ந்தீர்கள் என்றால் உண்மையிலே ஆண்டவர் உங்களோடு இருப்பதை அறிந்து கொள்ள முடியும். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, யோபு மிகவும் தெளிவாக அருமையாக சொல்லுகின்றார், நான் இந்த உலகத்தில் என் தாயின் கருப்பையில் இருந்து வெளியிலே வரும் பொழுது நான் பிறந்த மேனியாக வந்தேன். இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது நான் பிறந்த மேனியாக செல்வேன். கடவுள் எனக்கு கொடுத்தார், கடவுள் என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். 6 நாட்களிலே படைத்து முடித்தார். 6வது நாளிலே மனிதர்களை படைத்த பிறகு ஆதாமையும் ஏவாளையும் நம் முன் பிதாக்களை படைத்த பிறகு அவர் சொன்னார், மிகவும் அருமையாக இருக்கிறது என்று கண்டார், மிகவும் அழகாக இருக்கிறது என்று கண்டார். ஆண்டவர் அவர்களோடு பேசினார், உறவாடினார், அவர்களோடு நடந்தார். அவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருந்தார்கள். எல்லாவற்றையும் அவருடைய கரத்தில் கொடுத்து இதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இதை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்ன பிறகுதான் இந்த உலகத்திலே சாபமும் பாவமும் நிரம்ப ஆரம்பித்து விட்டது. சாத்தான் அவர்களை சோதித்தான். சாத்தான் அவர்களை சோதித்த பிறகு அவர் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஆதாமும் ஏவாளும் தவறி விழுந்து விட்டார்கள். எனவேதான் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் வேதனையும் சாபங்களும் குழப்பங்களும் அவமானங்களும் ஒரு மனிதன் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய காரியங்களையும் திருடர்களையும் நாம் இந்த உலகத்தில் காண முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனாக கோடீஸ்வரியாக இருக்கலாம், கோடி கணக்கில் நீங்கள் வருமானம் படைத்தவர்களாக இருக்கலாம், நீங்கள் பெரிய பெரிய நிலத்திற்கு அதிபதியாக இருக்கலாம். உங்களால் எதையும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு போக முடியாது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்திற்கு அதிபதி நம் ஆண்டவராகிய கடவுள். அவர் தன்னுடைய மகனுடைய கரத்திலே கொடுத்திருக்கின்றார். அவர்தான் எல்லாவற்றையும் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்களிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். பாருங்கள், நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திட்டம் இடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் நானே என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் எந்த ஒரு திட்டம் நீங்கள் தீட்டினாலும், நீங்கள் எந்த ஒரு திட்டத்தை நீங்கள் செய்தாலும் அவை அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய தெய்வம் நம் ஆண்டவராகிய கடவுள்தான் என்பதை அறிந்திருக்க வேண்டும். உங்களுடைய திட்டம் தோல்வியில் முடியலாம், ஆனால் கடவுளுடைய திட்டம் ஒரு நாளும் தோல்வியில் முடியாது. நீங்கள் எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கலாம். கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் உங்களால் இந்த உலகத்திலே வாழ முடியாது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, என்னுடைய வழிமுறைகள் உங்களுடைய வழிமுறைகள் அல்ல. ஆனால் என் மண்ணுலகில் இருந்து விண்ணுலகம் எவ்வளவு தொலைவில் இருக்கின்றதோ அதே போல் உங்கள் வழிமுறையை விட என் வழிமுறைகளும் உங்கள் எண்ணங்களை விட என்னுடைய எண்ணங்களும் இருக்கின்றன என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. எனவே நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது ஆண்டவருடைய கரத்திலிருந்து வருகிறது என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் எதையும் நம்முடைய சொந்த காரியங்களில் செய்து எடுத்து செல்ல முடியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். இந்த ஒரே ஒரு முறைதான் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழப் போகின்றோம். வாழக்கூடிய இந்த நாட்களிலே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழப் போகின்றோம் என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்கின்றேனா? என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கின்றேனா? என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிகின்றேனா? என் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து நான் செயலாற்றுகின்றேனா என்பதை நாம் இந்த நாளிலே புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது உண்மையிலே கடவுளுடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து மறு உலகத்திற்கு செல்லக்கூடிய வழியை அவர் நமக்கு காண்பிக்கும் பொழுது எளிதாக அதில் நம்மால் பயணிக்க முடியும். நீங்கள் நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய வீடும், நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியும், நீங்கள் நடத்தக்கூடிய கம்பெனியும் எல்லாமே டெம்பரவரி தான் இந்த உலகத்தில் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் 4 பேருக்கு நல்லதை செய்துவிட்டு நீங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்க முடியும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு மன்றாடுவோம். ஏனென்றால் நாம் அவரிடம் கேட்க கேட்க அவர் மனதுருகி நம்மை ஆசீர்வதித்து நமக்கு எல்லாவற்றையும் தருவார். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதிக்கவும், எங்களுக்கு உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கவும், உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை பலப்படுத்தவும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நற்கருணை நாதராய் உயிருள்ள தெய்வமாய் எங்கள் நடுவில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தேவை இருக்கின்றது, ஏதோ ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. என் ஆண்டவருடைய கரம் கூட இருக்கும்படியாக ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 54வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையிலே, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக சாத்தான் போர்க்கருவிகளை கொண்டு வந்து எங்களை தாக்கலாம், பாவத்தில் விழ வைக்கலாம். ஆனால் என் தெய்வம் உயிரோடு எங்கள் நடுவில் இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியங்களும் நிகழ்வது இல்லை. எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த உலகத்திலே தான் என்கின்ற அகங்காரத்தோடும் தான் என்கின்ற அதிகாரத்தோடும் மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்கள் மீது ஆட்சி செலுத்தி அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக மக்களை பார்க்க முடிகின்றது. எனவே அவர்களும் இந்த உலகத்தில் இருந்து எதையும் எடுத்து செல்ல முடியாது என்பதை அறிந்து கொண்டு உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.